ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து தற்போது உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினஞ்சாம் தேதி போல் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல் தான் வந்து இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகையான ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கு. காலையிலேருந்தே நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து மெசேஜ் வந்திருக்கு. ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களுடைய மொபைலுக்கும் வந்து மெசேஜ் வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய தன்னார்வலர்கள் டிசம்பர் மாதத்துக்கான ஊக்கத்தொகை எப்பொழுது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. டிசம்பர் மாதத்துக்கான ஊக்கத்தொகையும் வந்து கூடிய விரைவிலேயே வந்து நமக்கு கிடச்சிரும். அதாவது இந்த டிசம்பர் நெக்ஸ்ட் வீக் இல்லை அதுக்கு அடுத்த வீக்கில் வந்து ஊக்கத்தொகை வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து நவம்பர் மாத ஊக்கத்தொகை வந்து நம்ம வாங்கிட்டோம். அண்ட் நிறைய பேர் ஊக்கத்தொகை வந்து பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர்கிட்ட நிச்சயமாக வந்து தெரியப்படுத்துங்க. அவங்கக்கிட்ட தெரியப்படுத்தினா தான் அப்போ இவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை என்ன பண்ணால் வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ண முடியுமோ சால்வ் பண்ணி நமக்கான ஊக்கத்தொகையை வந்து நம்ம அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிவிங்க. நன்றி. உங்களுடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க.